உடனே என்கிட்ட இந்த சாக்கு தைக்கிற சரடு ஒரு அஞ்சாறு சரடு இடுப்பில் சொருகி வை. ஜி அப்போ ஒரு டர்னில் வந்து கருங்கல் பிளாக்கு பண்ணியிருக்குது.
ஜீப் வர்ற வழியில
வர்ற வழியில் கருங்கல் போட்டு பிளாக்கு பண்ணியிருக்குது. அப்போ வீரப்ப என்கிட்ட சொன்னேன், ஜீப்பு அங்கே நிறுத்தின உடனே டிஎஸ்பி மடியில் துப்பாக்கி இருக்கும், டபுள் பார். அதை அப்படி எடுத்துட்டு ஒரு வீசல் வீசிரு, அவங்கள அப்படியே பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு கீழே இறக்கிட்டு பின்னாடி கை கட்டு.
வீசேரு. ஒரு ஆளை என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்லிடுறாரு.
ஆ நான் அன்னைக்கு நல்ல பாடி கட்டு. அவர் சொன்ன மாதிரி செய்யலைன்னா கோபம் வரும், சிக்கல்.
சிக்கல்.
ஏது கொண்டு எப்போ நம்ம உயிர் எப்போ போகுதுன்னு ஆண்டவருக்கு தான் தெரியும். ஏ அப்போது சித
ஏற்கனவே போலீஸ் துப்பாக்கி சுட்டுல ஒரு மாதிரி தப்பிச்சாச்சு.
அன்னைக்கே தப்பிச்சது தான். சிதம்பரநாத எஸ்பி அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு கீழே இறக்கிட்டு பின்னாடி கை கட்டியாச்சு. மற்ற தம்பியும் கை கட்டியாச்சு, வாத்தியார் சேகர்ராஜும் கை கட்டியாச்சு. அப்படியே காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயாச்சு.
அவங்க ஒன்றும் தப்பிச்சு போறதுக்கும் மற்றதுக்கெல்லாம் எதுவும் முயற்சி பண்ணல.
மா முயற்சி பண்ணலை. அதுக்குள்ளே இந்த புதரில் நான் உட்காந்துட்டு இருக்குது. இந்த புதரில் ஜீப்பு கல்லை பார்த்த உடனே நிப்பாட்டியாச்சு. வீரப்ப முன்னாடி அந்த பக்கம் பொ புதரில் நிற்கிது.
நேர் எதிரில்
டேய் நான் தாண்டா வீரப்பன்னு டிஎஸ்பிகிட்ட. வீரப்பனை பார்த்த உடனே பாதி உயிர் போகுதே,
டிஎஸ்பிக்கும் போயிருக்கோம்.
போயிருக்கும். ஆ அப்படியே காட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன்.
மேலே மலை ஏற்றியாச்சு,
மலை ஏற்றியாச்சு. அப்போவே சாயங்காலம் டேப்பர் காடில் வந்தாச்சு. உயர்ந்த அதிகாரி ஒருவரையும் அவர் உணவர் இருவரையும் சந்தன கடத்தல் வீரப்பன் கடத்தி விட்டு போய் விட்டது. இது ஆ சரி காட்டுக்கு வந்தாச்சு.
செய்தி வந்துருச்சு
ஏ அப்போ டிஎஸ்பியும் நல்லொரு மனுஷன், மச்சானும் நல்லொரு மனுஷன், இது தம்பி போலீஸுக்காரன் நல்லொரு மனுஷன். இந்த டிஎஸ்பியோட ட்ரெஸ் எல்லாம் நான் தான் துவைச்சு கொடுக்கறது அவருக்கு.
அவருக்கு.
ஒரு டிஎஸ்பிகிட்ட துவைக்க சொல்ல முடியுமா? நான் தான் அந்த சின்ன ஆறு ஒன்று போகுது மலையில் எல்லாம் துவைச்சி காய போட்டு கொடுப்பேன்.
சரி, காரப்பள்ளமோட
எங்கேயும் அந்த ஊர் இப்போ ஞாபகம் இல்லை.
நேரில்
சாப்பாடு நான் தான் கொண்டு போய் கொடுப்பேன். எல்லாம் கேட்டாச்சு. இந்த மாதிரி நான் வந்து வீரப்பங்கிட்ட மாட்டினது இந்த மாதிரி எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் சொல்லியாச்சு.
சொல்லிட்டீங்களா? அப்புறம் தினமும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது தானே பேசணும்.
பேசிகிட்டு இருக்கும்போது அவ தம்பி வந்து கல்யாணம் பண்ணினது வந்து திருச்சூரில். அப்படியே நாற்பத்தி ரெண்டு நாள்
காட்டுக்குள்ளேயே ஓடிடுது.
ம் முதல்ல வீரப்பன் சொன்னேன், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிஸ்கட்டு, உணவுப் பொருள்கள், அரிசி சாமானம் முதல்ல வரணும்.
கலெக்டருக்கு சொல்கிறார்,
ஆ அப்போ பேபி வீரப்பன் போய போயாச்சு.
பேச்சுவார்த்தை போடுறார்,
போய் முத்துலட்சுமியை பார்த்தாச்சு. கேம்பில் ஃபுல்லாக அரிசி சாமானத்தோடு வந்தாச்சு, பிஸ்கட்டு நிறைய பொருள்கள் இருக்குது.
பல
ம்
வந்துருச்சு.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சிட்டு பேச்சுவார்த்தைக்காக அர்ஜுனன் போகுது.
அப்போ அர்ஜுனனுக்கு காலெல்லாம் புண்ணாயிட்டுது,
ம் காலும் காலும் ரெடி பண்ணலை அங்கே போயிட்டு.
சிலந்தி பெருசாயிடுது, சரி பண்ண முடியல சிலந்தி.
ஆ ஆ அப்போ அப்போ வீரப்பன் சொன்ன பெரிய தலைகள் போகக்கூடாதரா,
அப்படி சொல்றாரு.
ஆ சின்ன தலைகள் போட்டும், பெரிய தலை போனால் பிடிச்சி வச்சிருவாங்க,
நீ வேணாங்கிறார்,
நீ போக வேண்டான்னு சொல்லிட்டு இந்த இந்த சிலந்தி ரெடி பண்ணுறதுக்கு அதான் அர்ஜுனன் போனது, வேற வழி இல்லாமல்.
வேற வழி இல்லாம தான் போறோம். சரி சரிங்க.
ஆ அப்போ அர்ஜுனன் அங்கே பிடிச்சி வச்சாச்சு. ஜெயலலிதா சொல்லியாச்சு, ஒரு டிஎஸ்பி போனால் ஆயிரம் டிஎஸ்பி இருக்குது, டிஎஸ்பியும் சேர்த்தி சுட்டுட்டு வாங்கோ, வீரப்பனு டிஎஸ்பி எல்லாம் சேர்த்து சுட்டுட்டு வாங்க, ஒரு டிஎஸ்பி போனால் ஆயிரம் டிஎஸ்பி இருக்குது, பயப்பட வேண்டாம்னு எல்லாரையும் எல்லாருக்கும் ஆர்டர் கொடுத்தாச்சு.
போலீஸ் பயப்பட வேணாம், போலீஸ் வருது.
ஆ போலீஸ் வந்த நேரத்தில் வந்து வீரப்பன் இல்லை,
எங்க போயிடுறாங்க?
பில்லூர் டேமுக்கு போகிறாங்க. அங்கே ஆர்ஆர் கோவாலு சேனல்காரன்.
ஆ நாங்கள் நாங்கள் நாங்கள்லாம் வர்றதா சொல்லியிருந்தோம்.
அப்போது அந்த இடத்துக்கு அவங்க போயாச்சு.
பேபி வீரப்பன் வீரப்பன்
சேத்துக்குழி கோயிலில்
மூணு பேர் அங்கே போயிடுறாங்க.
மூணு பேர் அங்கே போயிடும். மற்றதெல்லாம் சாப்பாட்டு ராமனுங்க, பீத்தல் டிக்கெட்டு பீத்தல் டிக்கெட்டு தான் இங்கே இருக்கிறது.
இங்கே இருக்கிறாரு
இது மாதேசன்,
மேய்க்க ரங்கசாமி, ஐயந்துரை, சமையல்கார ரங்கசாமி,
மேக்கா ரங்கசாமி, ஐயந்துரை, சமையல்கார ரங்கசாமி, ஏ പിന്നെ ഞങ്ങൾ மூணு மலையாளக்கார், மலையாளிஸு, அவங்க மூணு பேர்.
நீங்கள் அவங்க மூணு பேர்.
அந்த காந்த வயலுக்காரன் தான் மேவக்கம் காவல் உட்காந்துட்டு சென்ட்ரியா சென்ட்ரி காவல் சென்ட்ரி மேலே.
நீங்கள் இருந்த இடத்துல சென்ட்ரி
அந்த ஆள் ஓடு வந்துட்டு சொல்லுது போலீஸு வருதுன்னு.
மேலேருந்து வருது
மேலேருந்து அட்டிருந்து நிறைய வருது. அப்போ நாங்கள் கிழவக்கம் பார்க்கும்போதும் பெரிய ஒரு பஸ்ஸு வந்து ஆளை போலீஸுக்காரரை இறக்கிட்டு இருக்குது
காந்த வயல் அங்கே கீழே.
கீழே. அப்போ நானும் நாங்கள் டிஎஸ்பி நாங்களெல்லாம் சேர்ந்துட்டு இந்த மாதேசனும் ரங்கசாமி எல்லாம் வந்து சலண்டர் அடையாம வர வேண்டிய ஆளுங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றா வர வேண்டியது.
ம் சரி சரிங்க.
அதுக்குள்ளே ஏதோ ஞாபகம் இல்லாமல் அங்கே வச்சிருக்கு, துப்பாக்கி ஏதோ வச்சிருக்குன்னு மாதேசனும்
ரங்கசாமி
இல்லை இல்லை மே மேக்கன் ரங்கசாமி அதை எடுக்கிறதுக்கு வந்தாச்சு.
ஆமாம் சார்.
இவங்களை வெயிட் பண்ணிட்டு எங்களுக்கு அங்கே நிற்க முடியாது. போலீஸ் அங்கேருந்து கிழவக்கத்திலிருந்து வருது.
வந்துக்கிட்டே இருக்கு.
போலீஸ் அப்படி போகுது. நாங்கள் இந்த புதரில் குமிஞ்சாச்சு. நாங்கள் இவங்க ரெண்டாவது துப்பாக்கி எடுக்க போனவங்கள வந்து காத்துட்டு நிற்க முடியாது,
இவங்க துப்பாக்கி எடுக்க போயிட்டாங்க ரெண்டு பேர். சிக்கலாயிட்டது.
சிக்கலாயிரும். அப்போ அதனால போலீஸ் ஐம்பது அறுபது போலீஸ் அப்படியே போகுது. நாங்கள் புதரில் அப்படியே குமிஞ்சிருந்தது. அவங்க போனது பின்னாடி தான் நட நடக்க ஆரம்பிச்சது.
நீங்கள் மூணு மூணு ஆறு பேர்,
ம் ஆறு பேர்.
ஆறு வீரப்பன் கூட்டத்தை சேர்ந்த ரெண்டு, எட்டு பேர்
ஆ நைட்டு ஒரு மூணு மணி நாலு மணி இருக்கும். காந்தவயல் வந்தாச்சு.
வந்துடுறீங்க.
ஒரு கவுண்டர் வீட்டில் ஏறியாச்சு டிஎஸ்பி.
அங்கே அந்த இடத்துலேருந்து பரிசில் தான் நீங்கள் திரும்ப வந்திருப்பீங்க.
ஏ இல்லை இல்லை நடந்தே தான், காட்டுக்குள்ளே நடந்தே தான்.
காட் காட்டுக்குள்ளே வந்துடுறீங்க. வந்து மூணு மணிக்கு
கவுண்டர் வீட்டில் டிஎஸ்பி போய் சொல்லியாச்சு, இந்த மூணு கேரளாக்காரன் முதல் பஸ்ஸில் ஏற்றி விடுங்க, மூணு பேர்த்துக்கு ஒரு ஐநூறு ஐநூறுரூவா கொடுங்க செலவுக்கு.
இவங்க மூணு பேரையும்
ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்தாச்சு. மொதல் பஸ்ஸுக்கு ஏறி உக்கடம் லாரிப்பாட்டியில் வந்தாச்சு.
வந்துடுறீங்க.
நான் உக்கடத்துக்கு வந்தாச்சு. ம்
அவங்க ரெண்டு பேரும்
அவங்க ரெண்டு பேரும் உக்கடத்துலேருந்தே ரெண்டு ஆள், ஒரு ஆள் அரிக்கோடு அரிக்கோடு அந்த ஆள் அங்கிட்டும் பஸ் ஏறியாச்சு.
ஹரிகோடு
குமாரன் சேலக்கரை, திருச்சூர் சேலக்கரை, அந்த ஆளும் பஸ் பஸ் ஏறியாச்சு.
பஸ் ஏறியாச்சு.
அப்புறம் நான் ஒரு ஆள் தான். எனக்கு உக்கடம் லாரிப்பேட்டையில் மு முப்பத்தஞ்சு வருஷமாக எனக்கு தெரியாத ஆளுகளே அங்கே கிடையாது.
போக வர தொடர்பு இருக்கு. நீங்கள் டிரைவரும் கூட.
ஆ டிரைவரும் ஆ அவர் டிரைவர் யூனியன் ஆஃபீஸில் போய் உட்கார்ந்தது. கோயம்புத்தூர் செலுவாபுரத்தில் வந்து அத்ரேமாங்கிற பாய் எனக்கு பழக்கம், நல்ல பழக்கம். அந்த ஆள்கிட்ட எல்லா கதையும் சொன்னேன்.
அவர் அங்கே இருக்கார்.
நான் வீரப்பங்கிட்ட தான் வருது. ஆ இந்த கொஞ்சம் நிறைய ஆ ஆனைவால் இருக்குது, முடி ஆனை முடி இருக்குது.
முடி யானை
அந்த ஆளுக்கு ஒரு பத்து முடி கொடுத்தது. ஆ அப்புறம்
அது கோவிந்தன் நிறைய வச்சிருப்பார் எப்பவுமே.
ஆ எப்போ இல்லை இல்லை இங்கே சிவம்பரநாதன் சி சிவம்பரநாத எஸ்பியை கடத்தி வைக்கும்போது அங்கே ஒரு ஆனை அடிச்சுது, அங்கே ஒரு ஆனை அடிச்சது, அது மைனர்.
ரங்கசாமி, மாதேசு, அர்ஜுனங்கிட்ட அர்ஜுனங்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஒன்று அடிச்சாங்கண்ணா.
ஆமாம், ஆ ஆ அங்கே ஒரு ஆனை அடித்தது. எப்படி ஒரு பதினாறு வயசு இருக்கும் அந்த ஆனைக்கு. கொம்பே வந்து பதினாறு கிலோ தான் இருக்குது.
அடிச்சாச்சு,
அடித்தாச்சு. அப்போ மூங்கலுக்கு இடையில தான் இப்படி தொங்கி தொங்கி நிற்குது. அப்போ கொ கொம்பு கழட்ட முடியாது. கொம்பு நம்ம வெட்டும்போது ஆனை நம்ம மேலே விழுந்துடும்,
எதுவும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆனை நம்ம கட்டிங்கில் நிற்கிது. அப்போ ஆனை நம்ம மேலே விழுந்துடும். அப்போ வீரப்பன் சொன்னேன், அப்படியே இருக்கட்டும், நாலு நாள் கழிச்சிட்டு வந்தால் அப்படியே ரெண்டு திருப்பு திரிச்சிட்டு இழுத்தா கொம்பு கரெக்டாக வரும்.
கொம்ப கட்டிடலாம்.
சொன்ன மாதிரி நான் தான் போனேன். ஆனால் அண்ணாச்சி, நீ யானைக்கிட்ட போனால் நாலு நாளைக்கு உன் வகுத்தில் இருந்த அந்த வாசம் போகாது. ஒரு மேடை ஏறும்போது கிதப்பு வருമല്ലോ, அந்த கிதப்பிலே இந்த ஆனையோட வாசம் வகுத்திலிருந்து வரும்.
ஆமாம். வரும். ஓ,
அந்த ஸ்மெல்லு. ஏதோ ஏதோ ஆட்டுன்னு நான் போய் ரெண்டு கொம்பும் மே மேலேயும் கீழேயும் தூக்க வேண்டாம், இந்த கடைசியில் வந்து போயிடும்.
கிட்ட போகணும், முனையை பிடிச்சிக்க
இப்படி இப்படின்னு கட்டிட்டு இழுத்தா போதும்.
வந்துடும்.
அப்போ இந்த ஆனை மசுறு பத்து நூறு மசுருக்கு மேலே இருந்தது, எல்லாம் பெரிய பெரிய மசுரி வாலில் அதெல்லாம் எடுத்தாச்சு.
வாலில்
இவங்க வீரப்பாளுகள் அதெல்லாம் எடுக்க மாட்டான்.
எடுக்க மாட்டாங்க.
நான் அதை ஃபு ஃபுல்லாக எடுத்து ஜோபில் போட்டேன். அப்படியே கோயம்புத்தூர் உக்கடை லாரிப்பேட்டையில் டிரைவர் யூனியன் ஆஃபீஸுக்கு முன்னாடி திண்ணையில் உட்காந்துட்டு இருக்குது.
இதை
நானும் இந்த
பாய்
அதிரமான் பாயும். அப்போ கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்துலேருந்து ஒரு செட்டியார் வருது, ரெண்டு டிரைவர் டிரைவரை கிடைக்குமான்னு கேட்டுட்டு
பாய்கிட்ட வர்றாரு.
பாயிட்ட வர்றாரு. அப்போ என்கிட்ட சிவா போகலாமா? ஆ போகலாம், கையிலேயும் காசு இல்லை, ஏதோ வேலை செஞ்சால் தானே வீட்டுக்கே போக முடியும். அப்போ வாங்க அரசுபுரத்துக்கு போகலாம். அன்னைக்கு டிஎன் முப்பத்தி ஏழு வந்த உடனே கோயம்புத்தூர் ரைசரு டிஎன் முப்பத்தி ஏழு ம் புது லைலண்டு.
முப்பத்தேழு
அப்போ இங்கேருந்து பட்டுப்பூச்சி புழு தட்டு ஏற்றியாச்சு. பட்டுப்பூச்சி புழு தட்டு அலு அலுமினியம்
அலுமினியம் பாக்ஸ்
அகமதாபாத்து.
டெலிவரி அங்கே கொடுக்கணும்.
அங்கே அவருக்கு அவர் லோடு தான் அது, அவருக்கு அவர் அங்கே டெலிவரி பண்ணணும். அதை ஏற்றி அகமதாபாத் இறக்கி அகமதாபாத்திலிருந்து பூனா வந்து ஸ்ரீமுகா வந்தாச்சு.
அங்கே போய் வாடகை பிடிச்சி இங்கே வந்துடுறீங்க.
ஆ ஸ்ரீமுகா வந்து பிரியாணி அரிசி ஏற்றியாச்சு. பூனா பூனைக்கு பிரியாணி அரிசி ஏற்றிட்டு போய் அதை அங்கே இறக்கிட்டு உருளைக்கிழங்கு ஏற்றிட்டு நாகர்கோவில் போனேன்.
வாடகை பார்க்கணும். டெலிவரி அங்கே
டெலிவரி நாகர்கோவில். அதுக்குள்ளே போ கர்நாடகா போலீஸ் வந்து என் வீட்டுக்கு வந்திருந்தது.
வந்துடுது.
வா வந்துடுது. ஆள் ஆள் போய் மூணு வருஷம் ஆச்சு, ஆளையே காணோம்.
வேலைக்கு போனவர்
ஆ அப்போ வீட்டிலேருந்து சொன்ன லாரிப்பேட்டையிலே அவருக்கு நல்ல பழக்க வழக்கம் இருக்குது, உக்கடை லாரிப்பேட்டையிலேன்னு.
போலீஸ் விசாரிப்பாங்கல்ல எங்கே எங்கெல்லாம் போவார்.
ஆ ஆ அப்போ போலீஸு கர்நாடகா போலீஸ் வந்து விசாரிச்சாச்சு.
அவங்களுக்கு எப்படி தெரியும் கர்நாடகா போலீஸுக்கு நீங்கள் அங்கே இருந்தது? டிஎஸ்பி சொல்லியிருப்பாங்க.
இல்லை இல்லை, சந்தனக்கட்டைக்கு போயிட்டு இருபது இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே சுல்தான் பத்தேரியில் கொண்டு போய் போடுற அந்த மலையாளத்துக்காரரை காணமேன்ட்டு சுல்தான் பத்தேரியிலே பரவியாச்சு. போன எட்டு எட்டு பேர்த்த காணோம்
ஓ, வெட்ட போன எட்டு பேரை காணான்னு பரவிடுச்சு.
காணோன்னு. அப்போ எப்படியோ தகவல் வந்து தமிழ்நாடு போலீஸுக்கும் கர்நாடகா போலீஸுக்கும் கேரளா போலீஸுக்கும் தகவல் எப்படியோ கிடச்சிது. அப்போ இங்கே கேரளாவில் வந்து திருவூர் சிவதாசன் வீரப்பൻ്റെ பிடியில்,
பேப்பரில் வந்துடுது,
வீரப்பன் பிடியில் அவர் கடத்திட்டு போன மாதிரிக்கு வீர திருவூர் சிவதாசன் வீரப்பൻ്റെ பிடியில்
பிடியில செய்தியே வந்துடுது பேப்பரில்.
பேப்பரில் இங்கே அப்படியே உருளைக்கிழங்கு நாகர்கோவில் இறக்கிட்டு உடனே விசாரிச்சாச்சு. கர்நாடகா போலீஸு லோ உக்கடம் லோரிப்பேட்டைக்கு வந்து விசாரிக்கும் போது செட்டியார் லோரியில் சிவன் டபுள் டிரைவராக போயிருக்குது.
எந்த வண்டியில் போயிருக்காங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஆ அப்போ முதல்ல எங்கள் லோடி லோடு ஏற்றியாச்சு, அதை இங்கே இறக்கியாச்சு, அங்கிருந்து ஏற்றி வேறு லோடு எங்கே ஏற்றி, கடைசியில் நாகர்கோவில் நாகர்கோயிலிருந்து உருளைக்கிழங்கு இறக்கிட்டு தூத்துக்குடி வந்தாச்சு.
வேற லோடு எடுத்துட்டு வரீங்க.
வேறு லோடு எடுத்துட்டு வர்றதுக்கு இந்த உப்பு கண்டத்தினுடைய அடியில் அந்த கீடன் இருக்குது, அது ஏசிசி சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு தேவை. அந்த லோடு ஏற்றியாச்சு தூத்துக்குடியிலேருந்து. கரெக்டாக இன்ஃபர்மேஷன் கர்நாடகா போலீஸுக்கு இந்த லாரி எந்த இடத்துல பாஸ் ஆகிருக்கு, எந்த இடத்துல வந்தாச்சு, எந்த இடத்துல போகுது, வந்துட்டே இருக்குது.
தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க.
அப்போ கோயம்புத்தூர் ஏசிசி சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு உள்ள லாரி பூந்ததும்
தூத்துக்குடியிலேருந்து கோயம்புத்தூர் வந்தாச்சு.
சிம் ஏசிசி சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் தான் இந்த லோடு அறுக்கிறது.
வந்தாச்சு.
நான் பொள்ளாச்சி வரைக்கும் லாரி விட்டேன். அதுக்குள்ளே கண்ணில் தூக்கம் வந்தது. உடனே செல்வண்ணங்கிட்ட லாரியை கொடுத்தா, அண்ணா தூக்கம் வருதுன்னு. நான் கிளீனர் சீட்டில் படுத்துட்டு இருந்தது. சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு உள்ள லாரி பூந்ததுமே கர்நாடகத்தில் நெசரேனோ நிம்து வா இல்லை என்கிட்ட லெஃப்ட் சைடில் நான் படுத்து கிடக்குது.
டிரைவரை கேட்குறாங்க, வெளியிலேருந்து கேட்குறாங்க, உன் பேர் என்ன,
ஆ கர்நாடகத்துலேயும் கேட்குது, நெசரேனோ நிம்து சிவதாஸ் பாரோ கலகடன்னு அப்படியே பிடிச்சிட்டு லாரிக்குள்ளே போ இல்லை இல்லை ஜீப்புக்குள்ளே போட்டாச்சு.
என்ன நடந்துன்னு யோசிக்கிறதுக்குள்ள ஜீப்புக்கு போயாச்சு.
எனக்கு இந்த வீரப்பன் கதையை இந்த மாதிரி பிடிக்கும், என்ன ஆகும் அதாகும் இதாகும்னு எனக்கு தெரியாது.
எதுவும் தெரியாது.
அன்னைக்கு நல்ல பாடி, இன் இன்னைக்கு அந்த மாதிரி தூக்கி எடுத்து போட்டால் செத்தே போயிடும், இல்லைன்னா எலும்பு கட்டாயும்.
அன்னைக்கு உடம்பு நல்லா இருக்கு,
உடம்பு நல்லா இருக்கு, இருக்கிற மானு
கறியா சாப்பிட்டு.
உடும்பு காடா கௌதாரி இதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு ஃபுல்லாக ஏறி காச்சு. அப்புறம் sathiyamangalam கேம்ப் கேம்பு கொண்டு போயாச்சு திம்பத்தில் ஃபாரஸ்ட் பங்களாவுக்கு.
கர்நாடகா எஸ்டிஎஃப்னுடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்
திம்பம் பா ஃபாரஸ்ட் பங்களாவுக்கு கொண்டு போயாச்சு.
கேரளாவில் இருக்கு, இந்த கோயம்புத்தூர்லேருந்து அங்கே கொண்டு போயிடுறாங்க.
அங்கே கொண்டு போகுது. அங்கே கொண்டு போயிட்டு வாவா முகமது நம்மள்கிட்ட கேள்வி, எஸ்பி எஸ்பி ஆ பாவா முகமது அவர் கலிக்கட்டிலிருந்து தான் பொண்ணு கட்டியிருக்குது, கேரளா பொண்ணு கட்டியிருக்குது.
ஆ, டிஎஸ்பி பாவா அப்போ. ஆ, ஓ, கேரளாவுக்கு தெரிஞ்சது, மலையாளம் தெரியும்,
கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் தெரியும். சிவதாசா எங்களுக்கு தேவை, எங்களுக்கு தேவை வீரப்பனை தான். இந்த சந்தனம் கடத்தலும் மரம் அறுக்கிறது வெட்டுறது அவங்களெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, அதில் ஃபாரஸ்டினுடைய வேலை. எங்களுக்கு தேவை வீரப்பனை.
அதனால் நீ பயப்பட வேணாம், உன்னை எதுவும் செய்ய மாட்டோம்.
அதனால நீ நீ வந்து படிப்பறிவு இல்லைன்னாலும் உன நீ வல்லிய புத்திசாலி. ஏ எந்த ரூட்டில் போயிருக்குது, எந்த ரூட்டில் படுத்த, யார்கிட்டயெல்லாம் பேசுனாங்க,
பேசுனாங்க. பொருள் யார்கிட்ட வாங்கினீங்க?
வாங்கினீங்க, கரெக்டாக சொல்லணும். உன்னை இங்கே வச்சு சுட்டு கொன்னாலும் கேரளாவிலிருந்து ஒரு எம்எல்ஏ எம்பி மந்திரியும் கூட வராது.
கேட்க போகிறது.
எங்களுக்கு நிறைய பேர்த்த கொல்றதுக்கு ஆர்டர் இருக்குது,
ஓ, கவர்மெண்ட்டே
ஆர்டர் இருக்குது. அப்போ அதனால சங்கரபித்திரி குமார டிஐஜிட்ட உன்னை கொண்டு போகிற கரெக்டாக சொல்லு,
என்ன நடந்துச்சு
என்ன நடந்துச்சுன்னு கரெக்டாக சொல்லு. நான் கரெக்டாக சொன்னேன், இந்த மாதிரி சந்தனம் தலையில் சமந்துட்டு வேலைக்கு வந்தேன்.
அங்கே திம்மத்துக்கே வர்றாரா பிதிரி? நீங்கள் போகிறீங்களா?
இல்லை, நம்மளும் ஜீப்பில் கோயம்புத்தூர்லேருந்து கூட்டிகிட்டு திம்பத்துக்கு பாரஸ்வங்களாவுக்கு கொண்டு போயாச்சு. அங்கிருந்து தான் பே பேசுறது.
பேசுறது அங்கே தான் பிதிரி வர்றாரு.
ஆமாம். அப்போது டிஐஜிட்ட நான் கரெக்டாக கரெக்டாக சொன்னேன், சார் சார் நானாக வீரப்பங்கிட்ட போனது கிடையாது, வேலை தேடிட்டு சுல்தான் பத்தேரிக்கு போனேன்.
என்ன நடந்துச்சு என்னெல்லாம் ஆ
கிடச்ச வேலை வந்து சந்தனம் கடத்தல் வேலை. ஒரு நடை சமந்து காட்டில் கொண்டு ஊரில் சந்தன ஃபேக்ட்ரி சுல்தான் பத்தேரியில் கொண்டு போட்டாச்சு. ரெண்டாம் ரெண்டாம் நடைக்கு போகும்போது தான் வீரப்பன் கடத்திட்டு போனது.
சிக்கிட்டோம்,
சிக்கியாச்சு, தப்பிச்சுட்டு வர முடியல. தப்பிச்சுட்டு வர ம நம்ம முயற்சி எடுத்தால் வீரப்பன் சுட்டு போயிடும், சுட்டு தூக்கி போட்டுரும், வேறு வழி இல்லை.
தூக்கி போட்டுரும், வேறு வழி இல்லை. நான்
அப்போது அவர் சொன்னேன், நாளை நாளையிலிருந்து நீ கர்நாடகா எஸ்டிஎஃப் இன்ஃபார்மர் சிவதாஸ்,
சொன்னதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டார்.
ஆ ஆ நாளை இருந்து கர்நாடகா எஸ்டிஎஃப் இன்ஃபார்மர், ஒரு மாதம் பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம், சாப்பாட்டு செலவு போக.
நீங்கள் பொய் பேசலைங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார். கொடுத்துட்றோம்.
ஆ அப்போ நான் கர்நாடகத்திலே சொன்னேன், சார் நான் ಮನೆಯಿಂದ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಮೂರು ವರ್ಷ ಆಗಿದೆ, ಹೆಂಡತಿ ಮಕ್ಕಳೇ ನೋಡಿಕೊಂಡು ಬತ್ತೀನಿ.
கூலி வேலை சார். முதல்ல போய் குடும்பத்தில் வீட்டு மனைவி குழந்தைகளை பார்க்க
ஆ குடும்பத்தில் போயிட்டு என் பொண்டாட்டி மக்களெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நான் மறுநாள் நான் வேலைக்கு வர்றேன்.
வர்றேன்.
அப்போ பாபா மு முகமது எஸ்பியை கூப்பிட்டுட்டு சிவதாசனை ஈகനെ ஜீப் ஜீப்பில் ತಕೊಂಡೋಗಿ ஜீ ஜீப்பில் கொண்டு போய் பொண்டாட்டி மக்களெல்லாம் சம்சாரத்தையெல்லாம் காமிச்சு ஒரு ஐயாயிரம் ரூபா சம்சாரத்தை கையில் கொடுத்துட்டு இதே ஜீப்பில் கூட்டிகிட்டு வா.
மனையாரெல்லாம் பணம் கொடு, கூட்டிகிட்டு வாங்க,
அங்கே போன உடனே வா வா மு முகமது எஸ்பி சொன்னேன், எனக்கு சிவதாசு கக்கூசு போகணும், பள்ளி போயிட்டு நிஸ்கரிக்கணும், சாமி கும்பிடணும், தொழுகைக்கு போகணும்.
தொழுகைக்கு போகணும்
அப்போ இன்னும் கொஞ்சம் முன்னாடி விடுங்கன்னு அங்கே ஒரு சின்ன பள்ளி இருக்குது, பள்ளி வாசல்.
பள்ளிவாசல் திரு திருவூரில். ஆ அங்கே ஆ
இல்லை சம்சாரத்தை விட்டுக்கிட்டேன். ம் உடனே அங்கே போய் அவர் வந்து கக்கூசுக்கெல்லாம் போய் கை காலெல்லாம் கழுவி கக்கூசுக்கெல்லாம் போய் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு என் சம்சாரத்துக்கு விட்டு வந்தாச்சு.
அங்கே ஒரே அளவில் மாமியார் பொண்டாட்டி எல்லாம்
போலீஸோட வர்ற
ஏகே பாட்டி தான் பிடிச்சிட்டு தானே இந்த பட்டிக்காட்டுக்கு வருது.
ஒரு இருபது போலீஸ் வருவாங்க.
ஏதோ தீ அங்கே கோயிலில் கும்பிடுறதுக்கு இது வேலாயுதனுடைய மருமகன் தானே இந்த ஆள், என்ன போலீஸு கூட வந்திருக்கு பள்ளிக்கு,
போலீஸ் அதுக்கு முன்னே இந்த மாதிரி போலீஸ் யாரும் இங்கே பார்த்துருக்க மாட்டாங்க.
பார்த்துருக்காது.
எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க உங்களோட போலீஸ்?
என் கூட நாலு போலீஸும் பாபா முகமது எஸ்பி
எல்லாம் ஏகே பார்ட்டிசனோட வந்திருப்பாங்க.
ஏகே பாட்டிசனோட. அப்புறம் மாமியார்கிட்டையும் சம்சாரத்திட்டையும் சொன்னேன், யார் யார் அளவு வேண்டாம், சிவதாசன் வந்து என்னுடைய எங்களுடைய சகாய், கர்நாடக எஸ்டிஎஃப் இன்ஃபார்மர்.
பயப்பட வேணாம்.
ஆ அப்படி ஒரு அஞ்சாயிரம் ரூபா கையில் சம்சாரத்து கையில் கொடுத்து அதே ஜீப்பில் கூட்டிகிட்டு வந்தாச்சு sathiyamangalam.
திரும்ப கூப்பிட்டு போயிட்டாங்க.
திரும்ப கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அஞ்சு மாதம் காட்டுக்குள்ளே, எழுபத்தஞ்சி பெட்டாலியன் பின்னாடி, நான் ஒரு ஆள் முன்னாடி.
உங்களுக்கு பின்னால் போலீஸ்
பாம்பு ஒரு பட்டி, ஒரு பொட்டி, கார்போர்டு பொட்டி நிறைய பாம்பு இருந்தது,
வீரப்பன் வச்சிருந்தது.
வச்சிருந்தது.
ஆ, இதெல்லாம் உங்கள்கிட்ட விசாரிச்சிருப்பாங்க, எங்கே போனீங்க, என்ன வச்சுருக்காங்க எல்லாம்.
ஆ ஆ அப்போ அது பேபி வீரப்பன் தான் அந்த புதற்குள்ளே கொண்டு போய் வச்சது.
ஆ, டிஎஸ்பி கடத்தி வச்சிருக்கும் போது
ஆ டிஎஸ்பியை கடத்தி வச்சது. நான் ஒரு வாரத்துக்கு முன்னே தான் இந்த பாம்பு வந்து பேபி வீரப்பன் இந்த புதற்குள்ளே கொண்டு போய் வைக்கிறது நான் என் கண்ணில் பார்த்தேன்.
அதெல்லாம் சொல்லிடுறீங்க.
கரெக்டாக ப முதல்ல போலீஸுக்காரர்களை கூட்டிகிட்டு போய் அதை எடுத்து கொடுத்துட்டேன்.
அங்கே இருந்துச்சு
அங்கே இருந்துச்சு நாற்பது ஐம்பது பாம்பு இருக்கும், கார்போர்டு பெரிய அட்டையில்.
பாக்ஸ்
அப்புறம் ஒரு ஆள் ஒயர்லெஸ் கட்டிட்டு வர போலீஸுக்காரர் இருக்குது எங்கள் கூடைய. உடனே கேம்புக்கு ஃபோன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சிவதாசன் ஐடியா பிரகாரம் நான் நாற்பது ஐம்பது போம்பு எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு,
அப்போது கேம்பிலிருந்து டிஐஜி, இன்னைக்கு டியூட்டி போதும், கேம்புக்கு வாங்க,
ரிட்டர்ன் வந்துடும்.
நான் வாங்க. எல்லாருக்கும் இந்த கொடுகு ஜாதிக்கு தான் அதிகமாக இதில் இருக்குது போலீஸில்.
கர்நாடக குடகு மக்கள்.
கர்நாடகா கொடுகு கொடுகு. உடனே sathiyamangalam சிட்டிக்கு போயிட்டு கொடுகு மக்களுக்கு பன்னிக்கறி,
ஆ, அவங்க பண்டிகை
பன்னிக்கறி தான் அதிகமாக சாப்பிட்றது. இந்த கர்நாடகாருக்கு வந்து ஆட்டுக்கறி, சிலவங்களுக்கு கோழிக்கறி, ஃபுல்லாக தண்ணியும்.
சாப்பிட்டுக்குங்க.
ஆ அப்போ அன்னைக்கு முடிஞ்சது. மறுநாள் நம்ம காந்தவாயில் இருக்கல்ல, இந்த பெருநாக்கம்பாளையத்திலிருந்து மேவக்கம்,
பில்லூர் டேம்,
இல்லை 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 பெருநாக்கம்பாளையம் கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி ரோடு, அதான் காந்தவாயில் பக்கம், காந்த ஆ ஆ
ஊட்டி ரோடு, கார ஆமாம், காரமடை மேற்கு, ஆ
அந்த ஏரியாவுக்கு போயாச்சு.
வெள்ளியங்காடு பக்கம்.
அந்த ஏரியாவில் பாம்பு நிர்மிக்கக்கூடிய அந்த கருமருந்து
பவுடர்
ஆ பவுடரு, திரி, கேப்பு.
அங்கே வச்சிருக்காங்க.
அது இடம் எனக்கு கரெக்டாக கரெக்டாக தெரியல. ஒரு நாள் வந்து அந்த இடத்துல தங்கியாச்சு. அந்த புதர் பூரா தொலாவு பின்னால் தான் இது கிடச்சிது.
பெரிய போராட்டம்.
ம்
அது கிடைச்சிருது.
அதுக்குள்ளே அஞ்சு மாதம் ஆகிப்போச்சு கர்நாடகா எஸ்டேப்பா.
அங்கே போய் அஞ்சு மாதம் ஆகிட்டு.
அதுலேயே அஞ்சு மாதம் ஆகிப்போச்சு. Sathiyamangalam காடு பூரா சுற்றியாச்சு. கேரளா பக்கம் வந்தாச்சு. சிறுவாணி டேம் இருக்குல்லங்கண்ணா, இந்த கோயம்புத்தூர், அங்கேயும் வந்தாச்சு.
இங்கே கோயம்புத்தூர். ஆமாம்,
அதுக்குள்ளே கர்நாடகா போலீஸாக இன்ஃபர்மேஷனாக அஞ்சு மாதம் ஆகிப்போச்சு. மாதத்துல இருபத்தஞ்சி ദിവസം டியூட்டி, இருபத்தஞ்சி நாள் டியூட்டி, அஞ்சு நாள் ஃப்ரீ.
நாலு நாள் வீட்டுக்கு
அப்போ நான் வீட்டுக்கு வந்துடும். அப்போ ஃபாரஸ்ட் பங்களாவில் எல்லாம் லாட்டு பாட்டு போட்டு வச்சிருக்குது பிடிச்ச சந்தனக்கட்டை.
கட்ட
ஆ திருடங்க அந்த ஆளுகள்கிட்ட பிடிச்ச சந்தனக்கட்டை வந்து நிறைய அடுக்கி வச்சிருக்குது.
கொட்டி கிடக்கும். எஸ்டிஎஃப் கேம்ப்லேயும் கிடக்கும்.
போலீஸுக்காரே ஒரு பத்து கிலோ எடுத்து பெரிய பேக் ஒன்று வாங்கிட்டு வா. பெரிய பேக் ஒன்று வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன சைஸெல்லாம் பொறுக்கி இந்த பேகிலெல்லாம் பேக் பண்ணி போலீஸ்காரே கொடுக்கறது.
பொறுக்கி எடுத்துட்டு எடுத்துட்டு போ.
நம்மள்கிட்ட டிஐஜி பாஸ் இருக்குதே கர்நாடகா தமிழ்நாடு.
எஸ்டிஎஃப்
திம்ப மேலேருந்து கீழே இறங்கி பண்ணாரி அம்மன் கோயிலில் வந்தால் செக் போஸ்ட்டு பஸ்ஸு ரெண்டு டோர்லேயும் ஆள் வரும் ஃபாரஸ்ட்டு.
ஏறுவாங்க, செக் பண்ணுவாங்க.
அப்போ நீ வந்து மூ பக்கத்தில் வந்தோடனே இதை காமிச்சா Karnataka S T F informer C D I G seal வச்சதோட உன்னை செக் பண்ண மாட்டேன், உன் பேகும் செக் பண்ண மாட்டேன்.
யா எடுத்துட்டு போ சந்தன கட்டையை.
ஆ அப்படியே பஸ் ஏறி கோயம்புத்தூர் வரும். கோயம்புத்தூரில் ஒரு கோழிக்குப்பை லாரி வரும். அங்கேருந்து கேரளா பஸ்ஸில் வந்தால் செக்கிங்கு பிடிச்சிரும் பிடிச்சிரும்.
கேரளா செக் போஸ்டில் பிடிச்சிருவாங்க. சிஸ்டம்
அங்கேருந்து கோழிக்குப்பை ஏற்றிட்டு வர்ற லாரி மஞ்சேரி லாரி இருக்குது. அதுக்கு மேலே வச்சுட்டு மலப்புறத்தில் வரும்.
சரி
மலப்புறத்தில் மோங்கம்ங்கிற இடத்துல சந்தன ஃபேக்ட்ரி இருக்குது.
கொடுத்துடலாம்,
அங்கே கொடுத்துட்டு ரெண்டு நாள் தான் வீட்டில் நிற்பேன், மூணு நாளும் கூட நிற்க மாட்டேன்.
நிற்க முடியாது.
அவர் நம்மளுக்கு கொடுத்த அஞ்சு நாளும் கூட இங்கே நிற்காது, ரெண்டே நாள் ரெண்டு மூணாவது நாள் போயிடும் போயிடும்.
கேம்புக்கு போயிடுவீங்க,
Sathiyamangalam த்தில் ஒரு அஞ்சு ஃபுல்லு போலீஸ்காரருக்கு
வாங்கிட்டு போயிடணும்.
வாங்கிட்டு போகிறது.
சாப்பிட்டுங்க.
அப்படியே அஞ்சு மாதம். அப்புறம் நான் டிஐஜிகிட்ட சொன்னேன்,
எல்லா இடமும் நீங்கள் போன இடமெல்லாம் சுற்றி காட்டு.
சார் ನನಗೆ ಗೊತ್ತಾಗಿರೋದೆಲ್ಲ ತೋರಿಸಿದೆ, ನೀವು ಯಾವಾಗ ಕರೀತೀರ ನಾನು ಆವಾಗ ಬರ್ತೀನಿ,
ஏன் பேகன்னு கறி.
ಹೋಗಿ ಬರ್ತೀನಿ.
நமஸ்காரம்.
ನಮಸ್ಕಾರ.
அவ்வளோதான்.
விட்டுட்டாங்க.
ஆ அவ்வளோதான், விட்டாச்சு. பின்ன மறுபடி கூப்பிடவே இல்லை.
எது உங்களை தொல்லை?
மே
அந்த துப்பாக்கி சூடு நடந்த இடம் திம்மம் கைலாச பள்ளம், அங்கேயும் போனீங்களா?
திம்ப கைலாச பள்ளம்.
அங்கேயும் கூட்டி போனாங்களா?
ஆ அங்கேயும் கூட்டிகிட்டு போனேன்.
ஆனால் அங்கெல்லாம் எதுவும் பொருளாக வைக்கிறதுக்கு இல்லை.
பொருள் எல்லாம் தீ போட்டுட்டாங்க.
ஓ, வீரப்பன் வச்சிருந்த பொருள்னா போலீஸ் தீ வச்சாங்க, எது இல்லை.
தீ போட்டாச்சு. ம் எதுவுமே கிடையாது.
உங்களுக்கு ரெண்டு முறை துப்பாக்கி சூட்டு பிரச்சனையிலேருந்து நான் தப்பிச்சேன். நீங்கள் ஒன்று கைலாச பள்ளம் துப்பாக்கி சூட்டு, அங்கே போலீஸு பிஎஸ்எஃப் சுட முயற்சி பண்ணுறாங்க, வீரப்பன் அவங்களை கொண்டாடுறாரு, அதனால நீங்கள் தப்பிச்சிடுறீங்க.
ஒன்று வந்து கைலாச பள்ளத்தில்,
இன்னொரு முறை எங்கண்ணா?
இன்னொரு முறையில் சிதம்பரநாத என்னை கடத்தி வச்சுட்டு.